முல்லைத்தீவு மாவட்டத்தில் நாளைய தினம் மிக கடுமையான மழைக்கு வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே கடலிலே காற்றின் வேகமும் அதிகமாக காணப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே முல்லைத்தீவு கடற்கரையிலே தற்போது மிகவும் வேகமான முறையிலே காற்று வீசிக்கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அத்தோடு கடலும் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படுகின்றது. மீனவர்கள் தங்களுடைய படகுகளை கரைகளிலே இழுத்து விடுகின்ற செயற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்போது முல்லைத்தீவு நகர்ப்பகுதியை அண்டிய பகுதிகளிலே மழை பெய்ய ஆரம்பித்திருக்கின்றது. நாளைய நாளிலே அதிகளவான மழை வீழ்ச்சி கிடைக்கும் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்ததன் பின்னணியிலே தற்போது முல்லைத்தீவு மாவட்டத்திலே கடற்கரையோர பிரதேசங்களிலே மழை பெய்ய ஆரம்பித்திருப்பதோடு கடல் மிக வேகமாக கொந்தளிப்பாக காணப்படுகின்ற நிலைமையை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று காற்றின் வேகமும் சற்று அதிகமாக காணக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையில் மீனவர்கள் தங்களுடைய படகுகளை கரையிலிருந்து சற்று கடற்கரையிலிருந்து சற்று தொலைவாக அகற்றி வருகின்றார்கள். அகற்றிய நிலையில் காணப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்திலே மீண்டும் மழை பெய்ய ஆரம்பித்திருக்கிறது.
தயவு செய்து இந்த முல்லைத்தீவு மாவட்ட மீனவரையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கோ. நாங்கள் மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது மீன்பிடி கௌரவ மீன்பிடி அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களே, இந்த முல்லைத்தீவு மாவட்ட மீனவர்களையும் கொஞ்சம் பாருங்கோ. நாங்களும் இந்த கடல் சீற்றங்களால் தொழில் செய்ய இயலாமல் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு எந்த ஒரு உதவி திட்டங்களும் வழங்கப்படவில்லை. இந்த கொட்டும் மழையினால் பெரு வெள்ளங்களால் பாதிக்கப்பட்டிருந்தோம், தொழிலுக்கு போகாமல் இருந்தோம். இப்போது இந்த கடல் சீற்றத்தின் காரணமாக நாங்கள் தொழிலுக்கு போகவில்லை. இந்த படகுகள் எல்லாம் இழுத்து வைக்கப்பட்டு இருக்கிறது. எவ்வளோ காலத்துக்கு நாங்கள் இப்படியே இழுத்து வச்சுட்டு உங்களோட வாழ்வாதாரம் இல்லாமல் நாங்கள் என்னத்தை செய்கிறது? தயவு செய்து இந்த முல்லைத்தீவு மாவட்ட மீனவ மக்களையும் கவனத்தில் கொள்ளுங்கோ. எங்களுக்கு ஏதாவது உதவியை செய்யுங்கோ. எங்களுக்கு நிவாரணம் என்றாலும் தாங்கோ. தொழில்கள் இல்லாமல் நாங்கள் வீட்டோடு இருக்கிறோம். பல வழிகளாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைய கடல்ல இந்திய நிலுவை படகுகள் நின்று உள்ள வளங்களையும் அழிச்சு கொண்டிருக்கிறார். இறால் சீசன். நாங்கள் வெளியில ஒரு வருமானத்தை தேடக்கூடிய ஒரு தொழில். ஆனால் நாங்கள் தொழில் செய்ய முடியாத சூழலில் நிற்கிறோம். கடலுக்கு போக இயலாது, கடலுக்கு போகலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. என்ன செய்யலாம்? இதுக்கு நீங்கள்லாம் தயவு செய்து ஒரு முடிவு எடுக்கணும். எங்களோட மீனவ மக்களை மக்கள் மீதும் கவனத்தில் கொண்டு இந்த இந்திய நிலுவ படகுகின்ற வருகைகளை கட்டுப்படுத்துங்கோ, முற்றுமுழுதாக நிப்பாட்டுங்கோ. எங்களது வாழ்வாதாரத்தை பாதுகாத்து தாங்கோ. நாங்கள் சீரான நேரத்தில் என்றாலும் நல்லபடி தொழில் செய்கிறதுக்குங்கிற ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தாங்கோ. தற்போதுள்ள நிலையில இந்த மீனவ மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கென்றாலும் ஏதாவது ஏற்பாட்டை செய்யுங்கோ என்றதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
முல்லைத்தீவு கடல் பரப்பு இன்றைக்கு முல்லைத்தீவு கடல் பரப்பு இன்றைக்கு எவ்வளோ கடல் சீற்றமாக இருக்கின்றதுன்றதை பார்க்கக்கூடியதாக கிடக்கு. ஆனால் இந்த எமது முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து எந்த ஒரு கடல் சீற்றங்கள் ஏற்பட்டாலும் சரி, மீனவருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் சரி, அது எந்த வகையிலும் செய்திகளுக்கு இவ்வளோ நியூஸ்களுக்கு வார இல்லை. எந்த ஊடகவியலாளர்கள் அதை கவனத்தில் எடுக்கணும். இன்றைக்கு மட்டக்களப்பு போகணுமோ, யாழ்ப்பாணம் போகணுமோ, காரணம் எல்லா இடத்துலையும் மீனவருடைய நிலப்பாடுகள் பற்றியும் நீ சொல்ல வந்திருக்கு. இன்றைக்கு இந்த கடல் சீற்றம் காரணமாக இந்த படகுகளை பாருங்க, தொழிலுக்கு போகாமல் இழுத்து வச்ச கிடக்கு. ஆ இந்த இரவு முழுக்க வெள்ளங்கள் ஏறி நாங்கள் அந்த படகு எல்லாத்தையும் மேலே இழுத்து விட்டுருக்கிறோம். தொழில் இல்லை, தொழிலுக்கு போகாதேங்கன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில நாங்கள் தொழிலுக்கு போகாமல் வாரக்கணக்கில் மாத கணக்கில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் இந்த மீனவர்களுக்கு எந்த ஒரு நிவாரணமோ உதவிகளோ எதுவும் வழங்கப்படுவதில்லை. என்னத்துக்காக நீங்கள் இந்த முல்லைத்தீவு மாவட்ட மீனவர்களை ஒதுக்கி வைக்கிறீங்களோன்னு தெரியல. இப்போ ரால் சீசன், எங்களால் தொழில் செய்ய முடியாத நிலை, கடலுக்கு போக இயலாது. இந்த கடலை பாருங்க என்ன மாதிரி இருக்கான்னு. ஆனால் கடல்ல வந்து இந்தியன் இழுவை படகுகள் வந்து ஏராளமான படகுகள் நிற்கிது. ஏராளமான படகுகள் கடல்ல நின்று உள்ள வளங்கள் எல்லாத்தையும் அவங்க அள்ளிக்கொண்டு போடுவாங்க. இந்த கடல் சீர்வோட நாங்கள் போனால் அங்கே ஒன்றும் கிடையாது. இப்படி பல வழியாலே நாங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடையாது. கேட்டும் இருக்கிறோம், இந்த பாதிக்கப்பட்ட மீனவருக்கு நிவாரணத்தை தாங்குவோம், தொழில்துறை இல்லாமல் இருக்கிறோம், நிவாரணம் என்றாலும் தாங்குவோம். ஆனால் எவரும் கவனிப்பார் இல்லை. தயவு செய்து மீன்பிடி அமைச்சர் அவர்களே.